வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். மாதவரத்தில் போக்குவரத்து காவல்துறையின் சார்பில் தேசிய சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னை பெருநகர போக்குவரத்து காவல் வடக்கு மண்டலம் சார்பில் தேசிய சாலை பாதுகாப்பு மாதத்தை முன்னிட்டு போக்குவரத்து விதிகள் குறித்த விழிப்புணர்வு முகாம் மாதவரம் தனியார் பெண்கள் கலைக்கல்லூரியில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் கல்லூரி முதல்வர் லீமா ரொசாரியோ தலைமை வகித்தார். சென்னை வடக்கு மண்டல போக்குவரத்து காவல் இணை ஆணையர் மகேஷ்குமார் IPS, போக்குவரத்து துணை ஆணையர் விஸ்வேஷ் பி சாஸ்திரி ஆகியோர் கலந்து கொண்டு போக்குவரத்து விதிகளை கடைபிடிப்பது, பாதுகாப்பாக வாகனங்கள் ஓட்டுவது குறித்து மாணவிகளுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். மேலும் கல்லூரியின் வாசலில் மாணவிகள் பதாகைகளை ஏந்தி வாகன ஓட்டிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். போக்குவரத்து காவல்துறை அதிகாரிகள் அவ்வழியே வரும் வாகனங்களை நிறுத்தி தலைக்கவசத்திற்கு ஸ்டிக்கர் ஒட்டியும் விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய துண்டு பிரசுரங்களையும் வாகன ஓட்டிகளுக்கு வழங்கினார்கள். தொடர்ந்து போக்குவரத்து தொடர்பான வினாவிடை போட்டிகள் நடத்தப்பட்டு அதில் வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கினர். உதவி ஆணையர் சத்தியமூர்த்தி, ஆய்வாளர்கள் சக்திவேல் சுடலைமணி, உதவி ஆய்வாளர்கள் ஐயனார், மகேந்திரன், மாடசாமி மற்றும் கல்லூரியின் முதல்வர் முனைவர் அன்னம்மாள் அற்புதமேரி, கல்லூரி வளர்ச்சி அதிகாரி பெனடிக் குமாரி, ஆலோசகர் முருகேசன், போக்குவரத்து காவலர்கள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
Very small. They don't have much of a carriageway. Traffic is very heavy. It is very easy to get license in India.
Amali, first BCom Accounting and Finance. Ms. Tejashwi.
Helmet எல்லாம் வெளியே போனா, அப்பா ஹெல்மெட் போடுங்கன்னா அவர் போட்டுருவாரு. அப்பா குடிச்சிட்டு தயவு செய்து வண்டி ஓட்டாதீங்கப்பா அப்படின்னு நீங்க சொல்லிட்டு வாங்க, அவருக்கு வேலை வாக்கு. இது வரைக்கும் சொல்லாத இருந்தவங்க நீங்க அதை சொல்லுங்க. உங்க பேச்சு உங்க அப்பா கண்டிப்பா தட்ட மாட்டார். உங்க அண்ணன், உங்க தம்பி எல்லாருக்கும் போய் ரீச் ஆகும். ஸோ இதுக்காக தான் நம்ம வந்துட்டு இந்த முயற்சி எடுத்திருக்கிறோம். ஸோ எல்லாத்துக்கும் எங்க ஆபீசர்ஸ் வந்து எங்களுக்கு நிறைய ஒரு ஆக்கத்தையும் ஊக்கத்தையும் கொடுத்து எங்களை உத்வேகப்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுடைய உத்வேகத்தின் பேர்ல தான் நாங்கள் இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறோம். அவங்க வந்து இன்னைக்கு பார்ட்டிசிபேட் பண்ணதுக்கும் எங்க சார்பா எங்க ஜேசி சார், டிசி சார், எங்க ஏசி சார் எல்லாருக்கும் என்னுடைய thanks சொல்லிக்கிறேன். மற்றபடி நன்றி, வணக்கம்.
பாக்கி ஆளுங்களை ரோட்ல ஃபேஸ் பண்ணு, சக்தி. பாக்கி ஆளுங்களை ரோட் ஃபேஸ் பண்ணி. சார், ஒரு மினிட் கொஞ்சம்.
Thank you very much.